ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான வெற்றிலை அலங்காரம் தாங்க பண்ண போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச வெத்தலை தாங்க. நிறைய எடுத்து கிள்ளி நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் சுற்றி ஓரத்தில் மட்டும் ஒரு ரெண்டு மூணு லேயர் அடுக்கிக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய வெத்தலை இல்லைன்னா திட்டமாக ஒரு எட்டு வெத்தலை இருந்தாலும் நீங்கள் இந்த விநாயகர் வடிவை செய்திடலாங்க. சூப்பராக தாம்பாளத்தில் மஞ்சள் தடவிக்கோங்க. நல்லா அந்த வெத்தலையை சென்டரில் வச்சு அழகாக ஒரு பொட்டு வச்சிங்கன்னா அவர் வந்துடுவார். எந்த ஒரு சிறப்பான நம்ம சுப காரியங்கள் செய்கிறதுனாலும் வெத்தலை பாக்கு இல்லாமல் நம்ம செய்ய மாட்டோங்க. ஒரு சின்ன ஒரு பூஜை பண்ணணுன்னாலும் ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு வச்சு பூஜை பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளோட வாழ்நாளில் பிரிக்க முடியாத ஒன்றுங்க வெத்தலை. அதே போல் சளி, நமக்கு கபம் மாதிரி நாள்பட்ட சளி இருந்தாலும் நம்ம ரெண்டு வெத்தலையை நல்லா உதுத்து போட்டு வெந்நீரில் நல்லா கொதிக்க வச்சு கூடவே ஜீரகம் இஞ்சியும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் பாதியாக ஆகிற அளவுக்கு வற்ற வச்சு வடிகட்டி அப்படியே குடிச்சிடலாங்க. நல்லா அந்த காரம் சூப்பராக இருக்கும் தொண்டைக்கு, கரகரன்னு இருக்கிற தொண்டைக்கு. நம்ம கொஞ்சம் தேன் கலந்து கூட கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப. வெத்தலையில் தேன் தொட்டு வச்சு கொஞ்சமாக குல்கந்தெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நம்ம எந்த நிகழ்வுனாலும் தாம்பூலம் சாப்பிட்ட உடனே ஒரு தாம்பூலம் போடுறது நம்மளை பாரம்பரியமான வழக்கமாகவே ஆயிடுச்சுங்க. அப்படிப்பட்ட வெத்தலையில் நம்ம இந்த சித்திரைக்கு சூப்பராக சிம்பிளாக அழகாக ஒரு விநாயகர் வடிவை செய்ய போகிறோங்க. பாருங்கள், வெத்தலை ஃபுல்லாக அடுக்கிட்டேன். சுற்றி வந்து ரோஸ், பன்னீர் ரோஸ் எடுத்தால் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். க்ரீன் அண்ட் எல்லோ ரெட்டு மாதிரி. பாருங்கள், நடுவில் வந்து சாமந்தி பூவை நல்லா உதுத்து தூவிட்டோங்க. அது ஒரு அட்சதை மாதிரியும் இருக்கும். இந்த சிறப்பான சித்திரைக்கு இதே போல் சிம்பிளாக நீங்களும் போட்டு பாருங்கள். சிம்பிளாக உங்களோட பூஜை அறையிலையோ இல்லை ஃப்ரண்ட் வாசல்லையோ ஒரு தட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எங்கே விருப்பமோ அங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டு கார்டனில் தாங்க செய்துட்ருக்கேன். இது முடிஞ்ச உடனே நான் பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுருவேன். பாருங்கள், சுற்றி ஒரு வரிசை மட்டும் பன்னீர் ரோஸ் வச்சுட்டு சென்டரில் ஒரு எட்டு வெத்தலையில் விநாயகர் வடிவை வைக்க போகிறேங்க. அதோடு விட்டுற போகிறதில்ல. சந்தனமும் குங்குமமும் வச்சு அவருக்கு பொட்டு விபூதியில் பூணெல்லாம் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்குங்க. சிம்பிளாக நிறைய பொருள் நமக்கு இதுக்கு கம்முலாம் தேவையில்லை, அழகாக செய்துக்கலாங்க. பாருங்கள், இந்த வெற்றிலை வந்து நிறைய வகை இருக்குங்க. நல்ல காரமாகவும் இருக்கும், தாமரைப்பூ வடிவிலையும் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம காரமான வெத்தலை கொஞ்சம் போட்டுக்க மாட்டாங்க. வெள்ளை வெத்தலை, பச்சை வெத்தலைன்னு போடுவாங்க. சுண்ணாம்போடு சேர்த்து கொட்டைப்பாக்கு வச்சு நல்லா உங்களுக்கு ஜீரண கோளாறு இருக்குதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அஜீரணத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ பலன் கொண்ட வெத்தலைங்க. நிறைய பேர் ம மாந்திரீகம் பண்ணுறவங்களாம் கூட இந்த வெத்தலையில் மை போட்டு சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் இது ஒன் ஆஃப் the பார்ட்டுங்க. வெத்தலை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம கல்யாண வீட்டிலலாம் தாம்பூலம் கொடுப்பாங்க. வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு பீடாலாம் மடித்து கொடுப்பாங்க. ஒரு அப்படிப்பட்ட வெற்றியை தர்ற இலையை வச்சு தாங்க விநாயகர் செய்கிறவங்க இந்த சித்திரைக்கு. நல்லா ரொம்ப அழகாக வந்திருக்கு இலையிலேயே. பார்க்குறதுக்கே ரொம்ப அந்த க்ரீன் கார்டனில் நம்ம வச்சு பண்ணுறப்ப மனசுக்கும் இதமாக இருக்குது. இதை நம்ம பெரியவங்க தான் செய்யணும்னு இல்லை, குட்டி பசங்க கூட நம்ம சொல்லி கொடுத்தா சூப்பராக பண்ணுவாங்க. ஒன் ஒன்லி அரேஞ்ச்மெண்ட்டு தாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா நீங்களே ஒரு ஒரு பிளேட் எடுத்து கொஞ்சம் வெத்தலை, கனகாம்பர பூ, சாமந்தி, உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை வச்சு மறிக்கொழுந்து சுற்றி வைக்கலாம். நடுவில் அழகாக சூப்பராக ரோஸில் கூட நீங்கள் பண்ணலாம். வெத்தலையை வச்சு எப்படி செஞ்சாலும் அது ஒரு ஆர்ட்டு தாங்க. பாருங்கள், வெற்றி தரும் இலைன்னு இதோட காரண பெயரே இதுதாங்க. நமக்கு நம்ம எதையாவது வேண்டிக்கிட்டோம்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை எழுதி போடுவோங்க. எக்ஸாம் டைமில் ஒரு பயத்தில் நம்பர்லாம் நான் நிறைய எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருப்பேன். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் அந்த வெத்தலையில் நம்பர்லாம் எழுதி கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க. கண்டிப்பாக வெற்றி தாங்க கிடச்சிருப்பாருங்க. ஸ்டமக் போர்ஷன், ஹெட் போர்ஷன் வச்சுட்டேன். ரெண்டு சைடு காது பாருங்கள், ரெண்டு பக்கமும் கை வச்சிடுறோம். பார்க்குறதுக்கு அப்படியே கணேஷா மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப நம்ம பென்சில் பேனா எதுவும் இல்லை, ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். இதே ஒரு தாம்பலத்தில் நீங்கள் மஞ்சள் தடவிட்டு கூட இந்த வெத்தலையை வச்சு பாக்கு கண்ணாக வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு கொட்டைப்பாக்கு இருந்தாலே கண் தொப்புள் பகுதியெல்லாம் வச்சிடலாம். பாருங்கள், எட்டே எட்டு வெத்தலையில் அழகாக ரம்யமாக ஒரு சூப்பரான குட்டி கணேஷா நமக்கு இந்த சித்திரைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டார். பாருங்கள், நல்லா வந் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கணேஷா மாதிரியே இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு காது, தலை போர்ஷன், ஸ்டமக் போர்ஷன், கை காலுன்னு வந்துருச்சுங்க. குட்டியாக ஒரு இலை இருந்தால் ஒத்தப்படியில் நீங்கள் சுண்டெலி கூட வச்சுக்கலாம். பக்கத்தில் சந்தன பொட்டும் வச்சாச்சு. இவங்கள சாமி ரூமில் கொண்டு போய் வச்சு அழகாக பூஜை பண்ண போகிறாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டோம். நீங்களும் வரப்போகிற சித்திரைக்கு இதே போல் சிம்பிளாக எளிமையாக வெத்தலையை வச்சு அழகாக ஒரு கணேஷா பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல வெற்றியை தரும் விநாயகர் இதுங்க. நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் வரணுன்னா அழகாக அழகாக ஒரு எட்டு ஒன்பது வெத்தலை இருந்தாலே போதுங்க. நல்லா சந்தனம் மஞ்சள்லாம் தடவி இதை அரேஞ்ச் பண்ணி சுற்றி ஒரு ரோஸ் லைன் வச்சுருங்க. நான் எங்கள் வீட்டில் தோட்டத்திலேயே விளைஞ்ச வெத்தலைன்றதால இப்படி எக்ஸஸாக கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். நான் இதை தூக்கியும் போட மாட்டேன். நல்லா மறுநாள் இதை நல்லா காய வச்சு மிளகு, ஜீரகம், நமக்கு ஓமம்லாம் போட்டு கொத்தமல்லி எல்லாம் வறுத்து கொஞ்சமாக இந்த வெத்தலையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு தேவைப்படுறப்ப, நமக்கு சீசனே இல்லாதப்ப இது போல் செய்துக்கலாங்க. வெத்தலை பார்த்திங்கன்னா நாலு வெத்தலை வச்சு மூணு டாலர்னு கொடுக்குறாங்க வெளிநாட்டிலலாம். அவ்வளோ ஒரு அரிய விஷயங்க. அதையும் வாங்கி நாங்கள் பூஜை தாங்க பண்ணோம் பொங்கலுக்கு. ஏன்னா வெற்றிலை இல்லைன்னா அது விசேஷமே இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கார் எங்கள் வீட்டு விநாயகர். இந்த சித்திரைக்கு நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.